ஜீவனானது இசைநாதமென்பது முடிவில்லாதது. வாழும் நாளெல்லாம் என்னை வாழ வைப்பது இசை என்றானது. ஆஹா, எண்ணத்தின் ராகத்தின் மின்ஸ்வரங்கள் என்னுள்ள மோகத்தின் சங்கமங்கள் இணைந்தோடுது, இசை பாடுது. oruiniyamanadhu isaiyai அணைத்து செல்லும் இன்பம் புது வெள்ளம்.
காத்தும் வயல்வெளி நாத்தும் படிக்குது எசப்பாட்டு. ஆண் கிளி மனசும் பூங்கிளி மனசும் துடிக்குது அதை கேட்டு. ஒன்னாக கலந்து சந்தோஷ உறவு என்னாலும் விலகாது. கண்ணாடி போல கல்லால அடிச்சா தண்ணீரும் உடையாது. பட்டுப்பாய போட்டது பன்னீர் தூவுது பூக்கள் நமக்காக. ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான்.
மீட்டும் எண்ணமே சுவையூட்டும் வண்ணமே மலர்ந்த கோலமே ராகபாவமே அதில் சேர்ந்த தாளமே மனதின் தாபமே. ஆஹா, பருவ வயதின் கனவிலே பறந்து திரியும் மனங்களே கவி பாடுங்கள் உறவாடுங்கள். oruiniyamanadhu isaiyai அணைத்து செல்லும் இன்பம் புது வெள்ளம். அந்த
ஊர் சனம் வாழ்த்தும் ராசகுமாரன் உனக்கொரு குறையேது? மாமனில்லாத பூமியின் மீது எனக்கொரு துணையேது? கண்டாங்கி புடவ கொண்டாடும் நிலாவ கையோடு அணைச்சேனே. என் பேரை மறந்து உன் பேரைத்தானே எப்போதும் நினைச்சேனே. பனிப்பூ போல் சிரிக்குது பால் போல் இருக்குது பாவை மனம் தானே. ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான்.
oruiniyamanadhu isaiyai அணைத்துச் செல்லும் இன்பம் புது வெள்ளம். அந்த சுகம் இன்ப சுகம், அந்த மனம் எந்தன் வசம். oruiniyamanadhu isaiyai அணைத்துச் செல்லும் இன்பம் புது வெள்ளம்.
raasithan kai ராசிதான் ஓ முகமே ராசிதான். raasithan kai ராசிதான் ஓ முகமே ராசிதான். ஆத்தாடி ஓ அருமையும் பெருமையும் அறிஞ்சவ இவதான் தெரியாதா? பூச்சூடி ஓ நெனப்புல மெதப்புல இருப்பவ இவதான் புரியாதா? என்னாலுமே ஆசமச்சானே உன் கூட தான் நான் இருப்பேன். உன் துணையாக நல்ல இணையாக என்றும் வாழ பிறந்தேனே. ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான். ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான்.